வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஆதிகாண்டம். ஆதிகாண்டம் 5 சர்க்கங்கள் கொண்டது. ஆதி என்பது படைப்புத் தொழிலின் ஆரம்ப நிலைகளை குறிக்கிறது. முதல் சர்க்கம் அசேதன இரவில் தொடங்குகின்றது. இந்த இரவின் மாளாத இருள் உணர்வின்மையை குறிக்கிறது. படைப்புத் தொழில் தொடங்குவதற்கு முன் ஓர் உயிர் துடிப்பற்ற வெறுமை நிலவுகின்றது. இதில் ஒன்றுமே இல்லை என்று சொல்வதற்கில்லை. ஏனெனில் இதில் ஒரு அஞ்ஞானமும் தமசி மண்டி கிடக்கின்றது. ஒளியை விரும்பாத தமசியும் செயலை விரும்பாத சோம்பலும் அங்கே முதன்மை வகிக்கின்றது. விடியலை விரும்பாத இரவு அது. விடியல் வரவேண்டிய பாதையில் நிசியின் நெடுமனம் குறுக்கே படுத்து கிடந்ததாக ஸ்ரீ பகவான் அரவிந்தர் உருவகப்படுத்துகின்றார். இந்த இன்மையின் ஒரு ஒளி கேற்று வந்து மெல்ல மெல்ல வைகறைக்கு வழிவகுக்கின்றது. படைப்பு தொடங்கி வளருவதை இந்த சர்க்கம் வர்ணிக்கின்றது. ஒன்றுமில்லாத நிலையிலிருந்து உலகம் பிறந்து மனித சிருஷ்டி வரையிலான பரிணாமத்தை இது விளக்குகின்றது. காவியத்தின் தலைவியாக சாவித்ரி சர்க்கத்தின் இறுதியின் காட்சி தருகின்றார். மானிட உருவில் பிறந்த தெய்வ மகள் அவள். உலகத்தின் ஏற்றத்திற்காக உலக வாழ்க்கையை ஏற்கிறாள். நிலையற்ற இந்த உலகத்தின் கருவில் ஓர் நிலையான அமாத்துவம் புதைந்துள்ளது. இதனை வெளியே கொண்டு வரும் நோக்கத்துடன் சாவித்ரி உலக வாழ்க்கையை ஏற்று நடத்துகின்றாள். அன்பு என்னும் தத்துவம் தெய்வீகம் வாய்ந்தது. மூவா மருந்தாகிய இந்த அன்பின் மானிட இனம் சுயநலம் என்னும் நஞ்சை கலந்து விட்டதால் இவ்வுலக வாழ்க்கையில் அன்பு என்னும் தத்துவம் தூய்மை கெட்டு திரிந்து விட்டது. தெய்வீக அன்பை பரப்ப வந்த மகா புருஷர்களின் மீது மண்ணை வாரி வாரி இறைப்பதே உலகின் வழக்கமாகிவிட்டது. இந்த விபரீத நிலை தெரிந்தும் இதனை மாற்ற வேண்டும் என்னும் அருள் நோக்குடன் சாவித்ரி இங்கே வந்து உலகின் வாழ்க்கையை மேற்கொண்டு தூய அன்பு என்பது என்னவென்பதை தனது எடுத்துக்காட்டின் மூலம் விளக்குகின்றாள். அவளுடைய மிக முக்கியமான பணி உலகின் விதியை மாற்றுவது. மனித இனத்தின் மரணம் என்னும் விதியை மாற்றுவதற்காக தனது வாழ்க்கையின் மரணம் என்னும் தூய நிகழ்ச்சியை நேர்கொள்கின்றாள். முதல் சர்க்கம் உருவக அல்லது சங்கேத வைகறை இந்த கட்டத்தில் நிறைவேறுகின்றது. பிரச்சனை என்பது இரண்டாவது சர்க்கம். இந்த சாவித்திரியின் தெய்வீகம் கலந்த மானிட வாழ்க்கையின் விரிவை காணலாம். சத்தியவானின் மரண வேளை நெருங்கிவிட்டது. துன்பத்தின் சிகரத்தில் அசாதாரண அமைதியும் துணிவும் பூண்டு செயல்படுகின்றாள் சாவித்திரி. தனது சொந்த வாழ்க்கையின் மரணத்தை வெல்வதன் மூலம் மனித இனத்தின் விதியை மாற்றுவது தான் அவளுடைய நோக்கம். இதற்கு அவள் மனதின் எல்லையை கடந்த விரிவான உன்னத உணர்வை அடைய வேண்டும். மானிட இனத்தை தெய்வீக தளத்திற்கு கொண்டு வர ஓர் உத்தியை கண்டுபிடிக்க வேண்டும். மானத்துடன் போராட வேண்டும். மாபெரும் உழைப்பு இது. இப்பொழுது அந்த பெரும் பணி சாத்தியம்தானா, தேவைதானா என்பது தான் சாவித்திரியின் பிரச்சனை. இனி அடுத்து வரும் மூன்று சக்கரங்களும் சாவித்திரியின் தந்தை அசுவபதி மன்னனின் ஆன்மீக பயணம், யோக சாதனையை எடுத்துரைப்பவையாக அமைந்துள்ளன. ஆதி காலத்திலே மனிதன் தன்னுள் அழியா பொருளொன்று புதைந்திருப்பதை ஏதோ வகையில் உணர்ந்து வந்திருக்கின்றான். தெளிவான அவனால் அவனை அறிய முடிவது இல்லை. ஏதோ ஒரு தேடல் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. மனிதனின் மனம் வளர வளர அவ்வப்பொழுது சில அகக்காட்சிகள் அவனுக்கு தெரிகிறது. ஆனால் போதிய பக்குவமில்லாமையால் அவை அவனிடம் நிலைத்திருக்க முடியாமல் போகிறது. இந்த அனுபவம் நிரந்தரமாக வேண்டுமானால் உள்ளம் பக்குவம் அடைய வேண்டும். பக்குவம் அடைவதற்கு மனதை நன்கு பழக்க வேண்டும். அதற்காக பயிற்சிகள் செய்ய வேண்டும். இவ்வாறு தான் யோக சாதனை என்பது வழக்கிற்கு வந்தது. மனிதருள் மேல் நிலையடைய மாமனிதர்கள் இது போன்ற வழிமுறைகளை வகுத்து தந்தன. இந்த பதிவு வந்து நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இது வந்து தொடர்ந்து வந்து அடுத்த நாளில் இந்த பதிவின் தொடர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நான் வெளியிடுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா.